Hi friends and family, welcome back to Joshi கடன்னா உங்கள் ஜோஷி. எல்லோரும் சேஃபாகவும் ஹாப்பியாக இருப்பீங்க நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நம்ம சேமிப்பு வீடியோ போடலை. அதாவது டிசம்பர் மாதத்தோடு முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கான காரணம் வந்து ஒன் மந்த்தாக எனக்கு பிஸி ஒர்க் இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். அந்த ஒர்க்கும் என்னன்றது உங்கள் எல்லாருக்குமே நான் சொன்னேன். ஸோ அந்த ஒர்க்கில் கொஞ்சம் பிஸியாக கான்சன்ட்ரேட் பண்ணதுனால தாங்க என்னால் ஒர்க் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு கடை, டியூஷன், வீடு இப்படி இருக்கிறதுனால இந்த கிளினிக்குக்கான தேவைகளை நானும் அவரும் மட்டும்தான் பார்த்து பார்த்து செஞ்சோம். ஸோ அதனால் எனக்கு வந்து டைம் எடுத்து இதை செய்ய முடியல. ஸோ இந்த மாதம் இப்போத்துலேருந்து நம்ம ஆரம்பிச்சிடுவோம் சேமிப்பு வீடியோ போடுறதுக்கு. நிறைய பேர் எனக்கு மெயில் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதே போல் என்னுடைய கடை கஸ்டமர்ஸு நேரடியாக வந்து, அக்கா என்ன இருந்தாலும் நீங்கள் போடுற அந்த சேமிப்பு வீடியோ பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சமையல் வீடியோவும் எங்களுக்கு வேணும், சேமிப்பு வீடியோவும் வேணும்க்கா, சீ சீக்கிரம் கொஞ்சம் போட ஆரம்பிங்களேன். நீங்கள் போடாததுனால நாங்கள் ரெண்டு மாதமாக சேமிப்பை நிறுத்தி வச்சுருக்கோங்க்கா, எப்படி பண்ணணும்னு தெரியல, பண்ணுங்கக்கா அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. சே, நம்ம சொல்கிறதையும் கேட்குறதுக்கு சில ஆட்கள் இருக்காங்களே அப்படின்னும்போது மனசில் ஒரு சந்தோஷம்.
நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். நம்மளால் ஒரு ரூபா கூட சேமிக்க முடியல, மாதம் ஒரு நூறுரூபா, ஐநூறுரூபா, ஒரு ஆயிரரூபா கூட சேமிக்க முடியலன்ற ஒரு ஃபீலிங்கில் இருக்கிற நம்ம வந்து என்ன பண்ணலான்னு தான் இந்த மாதம் இந்த மாதத்துலேருந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பிப்ரவரி மந்த்லேருந்து சேவிங்ஸை ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப ஈஸியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் நம்ம சேவ் பண்ணணுன்ற ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும். எப்போவுமே பிப்ரவரினா டுவெண்ட்டி எயிட் டேஸ் மட்டும் தான் இருக்கும். ஏன்னா four years once leap year வரும், அப்போ தான் டுவெண்ட்டி நைன் டேஸ் ஆகும். ஸோ இந்த வருஷம் நமக்கு லீப் இயர்ன்றதுனால இருபத்தி ஒன்பதாவது நாள் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த இந்த மாதம் நமக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு சேவிங் மெத்தட் பண்ண போகிறோம். இது வந்து one month method, one monthly savings method தான். அதாவது டெய்லி வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு சேவிங்ஸு. ஸோ டெய்லி இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம எடுத்து வைக்க முடியுன்றது கட்டாயம் முடியும் இந்த காலகட்டத்தில். ஸோ ஈஸியாக தான் நம்ம கொடுக்க போகிறேன். ஸோ ஒன்றாந்தேதியிலேருந்தே நான் ஒரு ஃபார்முலா மாதிரி டேட் போட்டு வச்சுருக்கேன் கேலண்டரில். நம்ம வந்து டேட் பிரகாரம் எவ்வளோ ரூபா சேமிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்றாந்தேதி பத்து ரூபா, ரெண்டாந்தேதி இருபது ரூபா, மூணாந்தேதி முப்பது ரூபா. அகைன் திரும்ப அடுத்த நாள் பத்து, இருபது, முப்பது, பத்து, இருபது, முப்பது. இதுதான் நம்மளுடைய டார்கெட்டு. மூணு நாளைக்கு அமௌண்ட்டு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப ஈஸியான சேவிங்ஸ் தான் பண்ண போகிறோம். இது வந்து டெய்லி சேவிங்ஸ் அமௌண்ட்டு. நம்ம வீக்கெண்ட் சேவிங்ஸ்னு ஒன்று இப்போ எப்பவுமே நம்ம சேவ் பண்ணுவோம். அதாவது சாட்டர்டே சண்டே. சாட்டர்டே வந்து ஒரு ஐம்பது ரூபா, சண்டேவும் ஐம்பது ரூபா. எக்ஸ்ட்ரா நிறையெல்லாம் நான் சேவ் பண்ணலாங்க. சாட்டர்டே ஒரு ஐம்பது ரூபா, சண்டே ஒரு ஐம்பது ரூபா. ஏன்னா சாட்டர்டேனா எங்கள் வீட்டில் மீன் குழம்பு பண்ணுவோம். ஸோ அன்றைக்கி ஒரு ஐம்பது ரூபா மிச்சப்படுத்தி வைக்கலான்றது என்னுடைய ஐடியா. சண்டேனாலே நம்ம நான்வெஜ் பண்ணுற நாள். ஸோ அன்றைக்கி ஒரு ஐம்பது ரூபா. ஸோ நம்ம கையை கடிக்கக்கூடாது, ஈஸியாக சேவ் பண்ணணுன்றதுக்காக தான் இவ்வளோ கம்மியாக குறைச்சி நான் அமௌண்ட்டை சேவ் பண்ணுறேன்.
இப்படி தாங்க இந்த டுவெண்ட்டி நைன் டேஸும் நம்ம டேட்டில் கேலண்டரில் குறித்து வச்சு ஒரு நோட்டில் நம்ம ஒன்னுலேருந்து இருபத்தி ஒம்பது தேதி வரைக்கும் டேட்டை போட்டு பத்து இருபது முப்பது பத்து இருபது முப்பதுன்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே வரப்போகிறோம். அதில் சாட்டர்டே சண்டே வரும்போது மட்டும் ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் ஐம்பது அப்படி சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இப்படி நம்ம சேவ் பண்ணும்போது டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் நம்ம சேவ் பண்ணுவோன்னா நைன் செவன்ட்டி, அதாவது தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. ஸோ இந்த தொள்ளாயிரத்தி எழுபது, ஸோ இந்த அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தான் எப்பவுமே ஒரு பழக்கம் இருக்குல்ல, எதுவுமே ரவுண்ட் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நைன் செவன்ட்டியை நம்ம தௌசண்டாக மாற்றிடுவோம். ஒரு முப்பது ரூபாய் ஆட் பண்ணி தௌசண்டாக ஆக்கி நம்ம வச்சுடுவோம். JOSHI GARDEN சப்ஸ்கிரைபருக்கு எப்போவுமே நான் என்ன சொல்லியிருக்கேன், சேவ் பண்ண அமௌண்ட்டை கையில் வைக்காதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ ஒரு ஆயிரரூபா நகைச்சீட்டு போடலாம், ஆயிரரூபா ஆர்டி போடலாம், ஆயிரரூபா குலுக்கல் சீட்டு போடலாம், இல்லை ஆயிரரூபா வந்து நம்ம சேவிங்ஸ்க்காக ஒரு உண்டியல்லையோ இல்லை பர்ஸ்லையோ எடுத்து வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மந்த்லேருந்து நம்ம சேவிங் சேலஞ்சே எடுத்திருக்கோம். ஸோ டெய்லி எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் நம்ம எடுத்து வைக்கிறோன்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்னது குறைச்ச அமௌண்ட்டு தான், உங்களால் அதிகமாக சேமிக்க முடியும்னா தாராளமாக எடுத்து வைங்க. ஆனால் டெய்லி எடுத்து வைக்க மறக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேமிப்பு சேலஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் JOSHI GARDENஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பபாய்.